வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்க vegitablehukkanoodles எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம் தேவையான அளவு plain நூடுல்ஸை நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு தண்ணி வடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம் உதிரி உதிரியாக. இப்போது ஒரு பெரிய கேரட்டு, ஒரு 5-6 பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேப்சிகம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நூடுல்ஸ் மசாலா, அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு இரும்பு வாணலியை வச்சுக்கிறேங்க. அப்போ தான் நம்ம வெளியில் கடைகளில் சாப்பிட்ற டேஸ்ட்டு நமக்கு வரும். நல்லா இரும்பு வாணலியே நல்லா சூடு பண்ணதுக்கப்புறம் எண்ணெயும் ஊற்றி, எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறம் வெங்காயத்தை போடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸை உள்ளே சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம் காயையும். ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நமக்கு வெட்டி வச்சுருக்கிற கேப்சிகத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். கேப்சிகம் வந்து நல்லா வேகக்கூடாதுங்க, க்ரன்ச்சியாக தான் இருக்கணும். ஓரளவுக்கு வெந்தால் போதும். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற நூடுல்ஸ் மசாலாவையும் உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த காய்கள் மசாலா எல்லாம் வந்து ஆவி பிடிச்சி வேகட்டும்.
கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். இப்போ மூடியை திறந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். நூடுல்ஸு காய்கள் எல்லாம் ஒன்றா சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விடலாம். நம்ம இந்த மாதிரி இரும்பு கடாயில் செய்யும்போது தாங்க நம்ம அந்த கடையில் அல்லது ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் செய்கிற அளவுக்கு நம்ம வாசனை வரும். நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த நல்லா வாய் அகலமான கடாயாக இருந்துச்சுன்னா நம்ம கிளறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், வெஜிடபிள் plain noodles தயாராகிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். கொத்தமல்லி இல்லைன்னா நீங்கள் வெங்காயத்தாள் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டோட ஃப்ளேவரே வரும். என்கிட்ட இல்லாதனால நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.